ஒரு மக்கள் பிரதிநிகிட்ட சேர்மனுக்கு தெரியல மந்திரிக்கும் தெரியல எம்எல்ஏனுக்குன்னு தெரியல எம்பிக்க தெரியல நீங்களே திறந்து விடுறீங்கன்னு வந்து சார் இந்த துறை வந்து அரசு துறை தானே நீர்வளத்துறை அரசு துறை மக்கள் பிரதிநிதிகிட்ட ஒரு வார்த்தை சொன்னாலும் பரப்பிடா காலங்காலமா எப்பயுமே சொல்லு நானும் ஒரு மூணு வருஷம் தரத்து விட்டுருக்கேன் போன வருஷமா சொல்லாம சொல்லாம திறந்துட்டீங்க தப்பு கிடையாது நீங்க தரங்க நீங்களே வந்து ஆட்சியாளர்களா நீங்களே மக்கள் பிரதிநியா மாறுங்க அது வந்து மக்கள் நல்லா இப்ப நான் தானே இப்ப ஒரு ஊரா போறேன் இறந்துட்டாங்க ஐநூறு அடி திறந்துருக்காங்க கொஞ்சம் கவனமா இப்போ எல்லாம் ஊருக்கு போக போகிறேன் பன்னெண்டு பதிமூணு ப்ரோக்ராம் போட்டு இப்ப போக போகிறேன் தப்பு இல்ல இது சொல்வதில்ல இது நீங்களே மக்கள் பிரதிநிதி ஆகிட்டாம் அப்படின்னு கவர்மெண்ட்டு அதிகாரிகளும் கவர்மெண்ட் ரன் பண்ணிடலாமே ஒரு துறை யாரும் கட்டுப்பாட்டில் இருக்கீங்கன்னு தெரியல நேற்றுங்க இரு இரு நான் நேற்றுலேருந்து டிவியில் பன்னெண்டு மணி தான் ஓடிக்கிறேன் நாலு மணிக்கு திறங்க போகிறாங்க பூசணிக்காய் ஓடிக்கிறீங்க பூஜை போடுறீங்க தேங்காய் உடிக்கிறீங்க மக்கள் பிரதிநிதிக்கு ஒரு சேர்மன் இருக்காரு இது ஒரு உதவி செயலாளர் இருக்காரு ஒரு எம்எல்ஏ எம்பி இருக்காரு ஒரு வார்த்தை சொன்னா கெட்டு போய்டும் உங்களுக்கு அவ்வளவு பிரிஸ்டேஜ் இவங்க எல்லாம் திறக்க கூடாது தண்ணிய இவங்க எல்லாம் தொடக்கூடாது வெறி பிடிச்சு போய் கிடையாதுங்க இந்த துறை ஒரு அயோக்கிய பேங்க் பொதுப்பணி தலைவர் உட்காந்துருக்கோம் சொல்லாம் எம்பிக்காவது சொல்லலாம் மந்திரிக்காவது சொல்லலாம் மந்திரிக்கும் சொல்றது லோக்கல் மினிஸ்டர் சொல்றது இல்ல யார் என்ன பெரும்பும் எங்களை பண்ணுறோம் எங்களை முன்னேற எந்த என்ன இவங்கெல்லாம் வரக்கூடாது மக்கள் பிரதிநிதி வரக்கூடாது இன்ஜினியர் லெவலில் நாங்களே பார்த்துக்குவோன்னா அப்புறம் இன்னத்துக்கு மக்கள் பிரதிநிதி இப்போ சிஎம் எப்படி உடைக்கிறாரு தெரியும் டெப்பிசிஎம் உடைக்கிறாரு அவங்க பாவம் ராத்திரி மதம் ஒரு ஒரு நீங்க எங்களை கூப்பிட்டு இப்ப நான் போக போகிறேன் பத்து கிராமத்துக்கு போகிறேன் நான் தானே போய்ட்டு வந்து எல்லா கிராமத்துக்கும் எச்சரிக்கை சொல்ல போகிறோம் சாப்பாடு அரேஞ்ச் பண்ண போகிறோம் நீங்களே பண்ண போறீங்கன்னு திறந்து விட்டு கம்முன்னு உட்காந்துக்கிறீங்க ஒரு மாட்டம் சொன்னால் என்ன கொஞ்சம் டிவியில் பார்த்து நான் உங்களுக்கு நாலஞ்சு மணி நேரமா ட்ரை பண்ற ஃபோன் எடுக்க மாட்டேன் எத்தனை கால் இருக்கும் பாரு அதெல்லாம் பண்ணாதீங்க இப்போ நான் எம்எல்ஏ ஒண்ணுங்க நான் பொறுமையாக போகிறேன் இன்னொருத்தவங்க தான் பொறுத்துக்குவாங்களா மக்கள் பிரதிநிதி வேலையை நீங்களே சேர்த்து செய்யறீங்கன்னா அப்புறம் எதுக்கு மக்கள் பிரதிநிதி ஒரு மரபுன் இருக்குல்ல காலங்காலமாக பிரிட்டிஷ்கார பீரியட்ல இருந்த கூப்பிட்டு தான் பேச்சு பூஜை போட்டு தரப்பாங்க நீங்கள் அப்படின் எங்களுக்கு எதனால எங்களுக்கு ஒரு சிறுமையும் இல்லை இல்லை நீங்கள் சிறுமைப்படுத்தா நினைச்சிட்டு இருக்கீங்க நாங்கள் சிறுமையில மக்களுக்காக ஓடிக்கணுந்தான் கிடைக்க முடியும் நான் எப்பவும் கலந்துகிறோம் ராத்திரி பன்னெண்டு மணி வரைக்கும் ஒரு ஊராக தான் போக்குகிறோம் ரைட் நன்றி நன்றி டீலாம் வேண்டாம் டீ கொஞ்சம் மாதிரி இருக்குதுங்க பன்னெண்டுலாம்